குடிக்கிறதுக்கு, கஞ்சா அடிக்கிறதுக்கு இங்க வரானுங்க. இதெல்லாம் ஒரு ஆட்சியாயா? மானங்கட்ட ஆட்சியா நடக்குதுங்க, ஆட்சியா நடக்குதுங்க. கஞ்சா ஆட்சி. தமிழ்நாட்டை பேரை மாத்தி கஞ்சா நாடா மாத்திட்டு போங்களேன். ஒரு சர்வே பண்ணாங்க, மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சர்வே பண்ணாங்க. அந்த சர்வேல தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள் எத்தனை பேர் போதை பழக்கம் பயன்படுத்துறாங்கன்னு பார்த்தா ஒன்பது விழுக்காடு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு. இன்னைக்கு பன்னிரெண்டு பன்னெண்டு பன்னிரெண்டு விழுக்காடு. தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள் பன்னிரண்டு விழுக்காட்டு மாணவர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கின்றார்கள். இது நான் சொல்லல, சர்வே சொல்லுது. ஒரு ஆய்வு நடத்துறாங்க, அந்த ஆய்வுல சொல்லுது பன்னெண்டு விழுக்காடு தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கின்றார்கள் என்றால் என்னையா செஞ்சிட்டு இருக்கீங்க ஸ்டாலின் அவர்களே? என்ன ஆட்சி இது? என்ன நிர்வாகம் இது? இந்த மாணவர்கள் தான் நம் நாட்டினுடைய எதிர்காலம். அதுல இருபத்தோரு விழுக்காடு மாணவர்கள் சொன்ன காரணம் என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த போதை பொருட்கள் சகஜமா கிடைக்குது, எங்க பார்த்தாலும் கிடைக்குது, எங்க வேணா வாங்கிட்டு போலாம், அதனாலதான் நாங்க இதை பயன்படுத்துறோம்னு சொல்றாங்க. ஒரு காலத்துல கஞ்சான்னு சொன்னாலே கேவலமா பார்ப்பாங்க, இன்னைக்கு சாதாரணமாயிடுச்சு. கஞ்சாலாம் இன்னைக்கு சாதாரணம். அதை விட கொடூரமான தீவிரமான போதைப் பொருட்கள் cocaine, heroin, அபின், methyl amphetamine, L S D, இதெல்லாம் அமெரிக்காவில் கிடைக்கின்ற போதைப் பொருட்கள் இங்க தமிழ்நாட்டுல சரளமா வித்துட்டு இருக்கிறார். காரணம் யாரு? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இது பொறுப்பேற்பது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.